Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னென்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி மனசில் அண்ட் ஒரு சந்தேகமும் கூட என்று சொல்லலாம். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு ஜோசியர் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. இவங்களும் அந்த பரிகாரத்தை போய் கோவில்களில் செய்யலாம், இல்லை அவங்க வீட்டில் நீங்கள் எப்படி இருங்கன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பரிகாரம் அந்தந்த கிரகநிலைகளுக்கு தகுந்தாற் போல் சொல்கிறாங்க. இப்போது அந்த பரிகாரம் செய்தும் நிறைய பேருக்கு பலன் இல்லை. என்ன ஒரு 6 வாரம் கோயிலுக்கு போக சொன்னாங்க, எனக்கு எதுவும் ரிசல்ட்டு தெரியல, இல்லை நான் ஒரு 3 மாத காலம் இதை நான் பண்ணிட்டேன், இப்போ அப்படியே எனக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செஞ்சோம், பட் ஏன் நமக்கு அதுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறது. ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் it take some time. இது நீங்கள் பண்ண புண்ணிய பலத்தை பொறுத்தது தான். இப்போது எனக்கு புண்ணிய பலம் நல்லா இருக்குது, என் பாவத்தினால நான் கஷ்டப்படுறேன். அப்போ நான் போய் ஒரு ஜோசியர்கிட்ட காமிக்கிறேன், இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அப்போ அந்த ஜோசியர் நீ இந்த கோயிலுக்கு போன்னு சொல்கிறாங்க. என்னுடைய புண்ணிய பலம் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது ஒரு ஜோசியர் நீங்கள் ஒரு 4 வாரம் போங்க அப்படின்னா நான் ஒரு வாரம் போயிட்டு வரச்சேவே எனக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். இது நிறைய பேர் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அவங்க மேடம் நீங்கள் சொன்னீங்க நான் போனேன், எனக்கு உடனே நல்லது நடந்ததுன்னுவாங்க. மேடம் நீங்கள் சொன்னீங்க நான் போனேன், எனக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாருமே அனுபவித்த ஒன்று தான், நான் உள்பட. அப்போது எப்போ நம்மளுடைய பரிகாரம் பலிக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம புண்ணிய பலம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போது கிரக தோஷத்திற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள், கர்ம தோஷத்திற்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் 2 விதங்கள். அப்போது இந்த கிரக தோஷத்திற்கு செய்யக்கூடிய பரிகாரங்களில் பார்த்திங்கன்னா, போயிட்டு வரோம், ஒரு 6 வாரம் செய்ய வேண்டியது 3 வாரத்திலேயே சக்ஸஸ் ஆகிடும். அந்த மீதி 3 வாரமும் நம்ம செஞ்சு முடித்தோம்னா கிரக தோஷம் விலகும். கர்ம தோஷம், இதற்கு தானம் பண்ணுறோம். ஒரு 13 வாரம் அன்னதானம் பண்ணுங்க, ஒரு 13 வாரம் நீங்கள் வஸ்திரதானம் பண்ணுங்க, ஒரு கோசாலாவுக்கு போய் பசுவுக்கு செய்ய வேண்டிய சேவை, இது எல்லாம் என்னென்னா கர்மதோஷ நிவர்த்தின்னு பேர். இந்த கர்மதோஷ நிவர்த்தி நீங்கள் ஒரு வருஷம் கோசாலா போய் செஞ்சால் கூட தீரலை. என்னை கொடுக்க சொன்னாங்க, நானும் கோசாலா போயிட்டே இருக்கேன், பசுமாட்டுக்கு எவ்வளவோ செய்கிறேன், என் பொண்ணுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, நான் வந்து கிருஷ்ணருக்கு போய் அவ்வளோ பண்ணுறேன், 5 வருஷமாக பண்ணுறேன், என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலை, இப்படி சொல்கிறவா எத்தனையோ பேர் இருக்கா. அப்போது நம்ம அந்த கர்ம தோஷம் வந்து நமக்கு எந்த லெவலில் இருக்கும்னா, நம்ம எவ்வளோ தான தர்மம் பண்ணுறோம், எவ்வளோ கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறோம், நமக்கு பலன் கொடுக்காது. ஆனால் மொத்தமாக கொடுக்காமல் போகாது. அதற்கான காலகட்டம் என்பது கண்டிப்பாக நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த வெயிட்டிங் பீரியட் வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து நமக்கு செய்யும். ஸோ நம்ம karma சரியில்லை அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் டக்குன்னு பலிக்காது. ஸோ நிறைய பேருக்கு அதில் ஒரு ஏமாற்றம் இருக்கும். ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஜோதிடர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளோட எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி உடனே பலன் வந்து தராது. அது ஒரு சிலருக்கு தான் கொடுக்கும். அப்போ நம்ம என்ன நினச்சிப்போம், அவங்க பாரு ஒரு 2 வாரம் தான் கோயிலுக்கு போனாங்க, பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நான் 2 வருஷமாக போகிறேன், என் பொண்ணுக்கு ஃபிக்ஸ் ஆகலையேன்னு சொல்லி வருத்தப்படுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போது என்னுடைய பசிக்கு நான் சாப்பிட்றது மற்றவர்களுடைய பசிக்காக நான் சாப்பிட முடியாது. எனக்கு என்ன தாகம் எடுக்கிறதோ அதுக்கு தான் நான் தண்ணி குடிக்கலாம். அப்போ நம்மளுடைய karma, நம்ம செய்யக்கூடிய வினை, செய்வினை அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த அளவுக்கு இறை நம்பிக்கையோடு இருக்கிறோம், சிறு வயதிலிருந்தே ஒரு தெய்வ நம்பிக்கையோடு குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு நம்ம வந்து கோவில்களுக்கு போகிறதும் பரிகாரங்கள் செய்கிறதையும் நம்ம ஒரு பிடிப்பாக நம்ம வச்சுருந்தோம்னா இறைவன் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பலனை உடனே கொடுப்பார். இல்லைன்னா இப்படி தான் இழுத்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா நடக்காமையே போகலாம். தெய்வ நம்பிக்கையே இல்லை, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குது, தெய்வத்தை முழுமையாக நம்புகிறோம், நமக்கு எதுவுமே நடக்கலை, இந்த டைலாக், இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இறைவனை நம்பினோரை இறைவன் கைவிடுவதே கிடையாது. ஒரு சோதனை காலம் என்பது இருக்கும், ஒரு கெட்ட நேரம் என்பது வரும், ஆனால் அது உடனே மாறிவிடும். நமக்கும் அது ஒரு சீசனிங் பீரியட். நம்ம மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்காக இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நான் பரிகாரம் பண்ண எனக்கு பலிக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. பரிகாரங்களுக்கான பலன் நிச்சயமாக உண்டு. நம்ம கிரகதோஷத்திற்கு செய்கிறதுக்கும் கர்மதோஷத்திற்காக செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ உங்களினுடைய ஜாதகத்தில் ஜோதிடர் ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் போய் கோயிலுக்கு செய்கிறீங்க, அது வந்து நடக்கலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். அதற்குன்னு ஒரு காலகட்டம் உண்டு. நம்ம அதை பண்ணிகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக அதற்கான பலன் நமக்கு நன்மையை வந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில், இந்த பரிகாரங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கரெக்டான இப்போ ஒரு சனி தசா ராகு புக்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரம் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். இதில் சனியில் வந்து அஷ்டம சனி இருக்கலாம், ஏழரை சனி இருக்கலாம், அர்த்தாஷ்டம சனி இருக்கலாம். அதில் சனி தசா ராகு புக்திங்கும் போது ஒரு கடுமையான பீரியடு நல்லா இல்லை. அப்போ அதற்கு தகுந்த ஆலயத்திற்கு நம்ம போகணும், அதற்கு தகுந்த பரிகாரங்களை நம்ம செய்யணும். இது பாதி ஜோசியருங்க பண்ணுற தவறுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன வியாதிக்கு என்ன மருந்துன்னு இருக்குது இல்லையா? நம்ம வந்து சும்மா எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு மருந்தையோ இல்லை வந்து ஒரு பொதுவாக ஒரு விட்டமினையோ நம்ம சாப்பிட முடியாது. நமக்கு என்ன டெஃபிஷியன்சியோ அதை தான் சாப்பிடணும். ஒரு உடல் ஆரோக்கியம் சரியில்லை, ஒரு ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டு தான் ஆகணும். அதுலேயும் ஒரு ஸ்ட்ராங் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்னா சாப்பிட்டு தான் ஆகணும். இதே போல் தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நம்ம எப்படி அக்கறை எடுத்துக்கிறோமோ நம்மளுடைய ஜாதக பலன்களுக்கும் அதே போல் தான் நம்ம அக்கறை எடுத்துக்க வேண்டும். எந்த காலகட்டத்தில் எந்த கிரகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்த ஜோதிடத்தில் இடத்தில் நம்ம போய் கேட்டால் தான் அதற்கான கரெக்டான பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் ஏதோ ஒரு ஜோசியர்கிட்ட போனோம், எத்தையோ ஒன்று கேட்டால் அவங்க சொல்கிறாங்க நம்ம கேட்குறோம் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுடைய தசை, உங்களுடைய புக்தி, உங்களுடைய கோச்சாரத்திற்கு என்ன மாதிரி ஆலயங்களுக்கு போய் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் போகும்பொழுது ஒரு 4 வாரமோ 6 வாரமோ நிச்சயமாக பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான நமக்கு ஒரு மனக்குறை வந்தால் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, மலை போல் வருவது பனி போல் தீரும் அப்படின்னு, அதே போல் நிச்சயமாக தீரும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் எனக்கு பலிக்கலை அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்காமல் எந்த காலகட்டத்தில் எதை செய்வது, எப்படி செய்தால் அதற்கு நமக்கு பலன் வரும் என்பதை தெரிந்து செய்தால் நமக்கு எந்த விதமான ஒரு துர்பலன்களும் நமக்கு கிடைக்காது, ஏமாற்றங்களும் நமக்கு வாழ்க்கையில் வந்து வராது. ஒரு ஜாதகத்தினுடைய பலாபலன்களை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோமோ பரிகாரங்களையும் நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சம்டைம்ஸ் நம்மளே வந்து எனக்கு சனி தசா, அதனால் நானே இந்த கோயிலுக்கு போகிறேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷன் மாதிரி. அதனால் நீங்களாக ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்ளாமல் ஒரு நல்ல விஷயம் தெரிந்த ஜோதிடத்தில் உங்களுடைய ஜாதகத்தை காண்பித்து கர்ம பலனுக்கு பரிகாரம் செய்யணுமா, கிரக பலனுக்கு பரிகாரம் செய்யணுமா என்பதை கேட்டு தெரிந்து கொண்டால் நம்மளுடைய பரிகாரங்கள் நிச்சயமாக நமக்கு கை கொடுக்கும். அது காலத்தில் நமக்கு வெற்றியையும் தரும். ஸோ நம்ம தான் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணணும். கிரகம் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். முதல்ல உங்கள் ஜாதகத்தில் கர்மாவினால் நம்ம செய்யக்கூடிய பாவம் கர்ம தோஷமா இல்லை கிரகங்களினுடைய தோஷமா, இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்கள். சும்மா யாரும் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க எதிர்த்த வீட்டில் சொன்னாங்க பக்கத்து வீட்டில் சொன்னாங்கன்னு அடுத்தவர்களிடத்தில் நம்ம ஜாதகத்தை காண்பிப்பதோ அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்வதோ நாம் ஃபஸ்ட்டு தவிர்க்க வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் பரிகாரங்கள் எப்படி பலிக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.